Hello viewers, welcome to KalaiMaths. இப்போ நம்ம 7th சாப்டரில் பயிற்சி 7.1ல் ஆறாவது கணக்கில் இருந்து 10வது கணக்கு வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆறாவது கணக்கு பாருங்கள். ஒரு சிறுமி தனது பிறந்த நாளை கொண்டாட கூம்பு வடிவ தொப்பிகளை 5720 சதுர சென்டிமீட்டர் பரப்புள்ள காகிதத்தாளை பயன்படுத்தி தயாரிக்கிறாள். என்ன வடிவ தொப்பி? கூம்பு வடிவ தொப்பி. அதோட பரப்பளவு கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, அதை வந்து எப்படி தயாரிக்கிறான்னா 5 சென்டிமீட்டர் ஆரமும் 12 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட எத்தனை தொப்பிகள் தயாரிக்க முடியும்? சரியா? இப்போ இதில் வந்து மொத்தமாக கூம்பு வடிவத்தாளோட தொப்பியோட பரப்பளவு கொடுத்தாச்சு. அதை சின்ன சின்ன வடிவ கூம்பாக தயாரிக்கணும். எத்தனை கூம்பு தயாரிக்கலாம்? இதே கணக்கு. இப்போ ஆன்சர் பாருங்கள். கூம்பு அதில் என்னென்ன கொடுத்துருக்கு? ஆர அளவு, உயர அளவு. நம்மளுக்கு தேவையானது வந்து சாய் உயரம், ஏன்னா வலைப்பரப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஆரம் வந்து 5 சென்டிமீட்டர், உயரம் 12 சென்டிமீட்டர், சாய் உயரம் வந்து square root of r square plus h squared. அதை பிரதியிடும் பொழுது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 169 வருது. அதோட வர்க்கமூலம் 13 சென்டிமீட்டர். சரியா? இப்போ தொப்பிகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். தொப்பிகளோட எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, காகிதத்தின் பரப்பு பை தொப்பியின் பரப்பு. காகிதத்தின் பரப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தொப்பியின் பரப்பு வந்து அந்த கூம்போட வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். வலைப்பரப்புக்கான சூத்திரம் வந்து பையார் எல். பையோட மதிப்பு 22/7, ஆரோட மதிப்பு 5, எல்லோட மதிப்பு 13. இதை அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், சூத்திரத்தில் பிரதியிட்டு கேன்சல் பண்ணும் பொழுது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? 28 தொப்பிகள் கிடைக்குது. சரியா? அப்படியே ஏழாவது கணக்கு பாருங்கள். ஏழாவது கணக்கு என்ன அப்படின்னா, சம உயரங்களை உடைய இரு நேர்வட்ட கூம்புகளின் ஆரங்கள் 1:3 என்ற விகிதத்தில் உள்ளன. கூம்புகளின் உயரம் சிறிய கூம்பின் ஆரத்தின் 3 மடங்கு எனில் வலைப்பரப்புகளின் விகிதம் காண்க. சரியா? இதுவும் வந்து என்னது? கூம்பு வடிவ கணக்கு தான். இரண்டு கூம்புகள் வரைஞ்சுக்கிறோம். முதல் கூம்பு வந்து சிறிய ஆரம் உடையது. இரண்டாவது கூம்பு வந்து அதை போல் 3 மடங்கு ஆர அளவு உடையது. சரியா? அதில் ஆரம் மென்ஷன் பண்ணியிருக்கோம். முதல்ல R1, ரெண்டாவது கூம்பில் வந்து 3 R1. அப்போ கொடுத்துருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, R1 is to R2 equal to 1:3, அதாவது x is to 3x. H1ஓட மதிப்பு 3x, H2ஓட மதிப்பு 3x. ஏன்னா சம உயரங்களை உடைய கூம்புகள். L1 வந்து square root of R1 square plus h1 square. அப்போ என்ன வருது? X square plus 3x the whole square. அப்போ 10x square. இதுக்கு வந்து வர்க்கமூலம் ரூட் 10 இன்ட்டு எக்ஸ். L2 கண்டுபிடிக்கும் பொழுது அதே மாதிரி கண்டுபிடிக்கிறோம். Square root of R2 square plus H2 square. அப்போ 3x the whole square plus 3x the whole square 18x square 3 root 2x. வலைப்பரப்புகளின் விகிதம் வந்து pi R1 L1 is to pi R2 L2. இதை டிவைட் பண்ணுறோம். அப்போ என்ன வருது? ஒரு எக்ஸ் பெருக்கல் ரூட் 10x by 3x பெருக்கல் 3 ரூட் 2 எக்ஸ். இப்போ மேலே வந்து எக்ஸு எல்லா எக்ஸுமே கேன்சல் ஆயிரும். அப்போ ரூட் 10 பை 9 ரூட் 2. அந்த ரூட் 10 எப்படி பிரிக்கிறோம்? ரூட் 2 இன்ட்டு ரூட் 5. கீழே வந்து 9 ரூட் 2 இருக்கா? அந்த ரூட் 2 ரூட் 2 கேன்சல் ஆயிடுது. அப்போ ஆன்சர் என்ன வருது? ரூட் 5 பை 9. அப்போ ரூட் 5 is to 9. அடுத்து அப்படியே எட்டாவது கணக்கு பாருங்கள். எட்டாவது கணக்கு என்ன அப்படின்னா, ஒரு கோளத்தின் ஆரம் 25% அதிகரிக்கும் பொழுது அதிகமாகும் புறப்பரப்பின் சதவீதம் காண்க. இதுதான் கொஸ்டின். கோளத்தின் புறப்பரப்பு வந்து 4 பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். புதிய ஆரம் வந்து R1 dash equal to 1.25 R, அதாவது ஆர் ப்ளஸ் 0.25 ஆர், அதாவது 25% கொடுத்துருக்கு. அது வந்து 0.25. புதிய கோளத்தின் புறப்பரப்பு வந்து 4 pi r dash the whole square சதுர அலகுகள். இப்போ நம்ம புதிய ஆரம் தான் என்ன எடுத்திருக்கோம்? 1.25 ஆர். அப்போ 4 into pi into 1.25 r the whole square. அதிகமாகும் புறப்பரப்பின் சதவீதம் ஈக்குவல் டு புதிய கோளத்தின் புறப்பரப்பு மைனஸ் பழைய கோளத்தின் புறப்பரப்பு பை பழைய கோளத்தின் புறப்பரப்பு இன்ட்டு 100%. அதாவது A dash minus A by A into 100. ஏ டேஸோட மதிப்பு வந்து 1.6562 A minus A by A into 100. இப்போ இதை வந்து சுருக்கும் பொழுது 0.5625 ஏ பை ஏ இன்ட்டு 100 வருது. அப்போ ஏ ஏ கேன்சல் ஆயிடுது. இதை 100ஆல் பெருக்கும் பொழுது 56.25%. சரியா? அப்படியே ஒன்பதாவது கணக்கு. உள்ளீடற்ற ஓர் அரைக்கோள வடிவ கிண்ணத்திற்கு ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூச ரூபாய் 0.16 வீதம் செலவாகும். அதன் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் முறையே 20 சென்டிமீட்டர் மற்றும் 28 சென்டிமீட்டர் எனில் அதனை முழுமையாக வர்ணம் பூச எவ்வளவு செலவாகும்?
உள்ளீடற்ற அரைக்கோளம். வெளிப்புற விட்டம் வந்து 28 சென்டிமீட்டர், உட்புற விட்டம் வந்து 20 சென்டிமீட்டர். இதில் வெளிப்புற ஆரம் கண்டுபிடிக்கும் பொழுது 14 சென்டிமீட்டர் வருது, உட்புற ஆரம் கண்டுபிடிக்கும் பொழுது 10 சென்டிமீட்டர் வருது. மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா வந்து pi into 3 capital R square plus small r square சதுர அலகுகள் ஈக்குவல் டு 22/7 இன்ட்டு 3 இன்ட்டு 196 ப்ளஸ் 100. இதை கேன்சல் பண்ணும்போது 22/7 இன்ட்டு 688. இதை சுருக்கும் பொழுது 2162.28 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு சதுர மீட்டருக்கான செலவு வந்து 0.14. 2162.28 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டுக்கான செலவு வந்து ரூபாய் 302.72. சரியா? அடுத்து அப்படியே 10வது கணக்கு பாருங்கள். 10வது கணக்குக்கு வந்து பக்கத்தில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் வந்து ஒரு இடைக்கண்டம். சரியா? அதாவது லைட். ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மேல் பகுதியுடன் மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூச ரூபாய் 2 செலவாகும் எனில் விளக்கிற்கு வர்ணம் பூசுவதற்கான மொத்த செலவை கணக்கிடுக. ஸோ தரப்பட்ட படம் வந்து இடைக்கண்டம். கேபிட்டல் ஆர் வந்து 12 மீட்டர், ஸ்மால் ஆர் வந்து 6 மீட்டர், ஹச் வந்து 8 மீட்டர். சாயுயரம் வந்து square root of h square plus r minus r the whole square. அப்போ என்ன வருது? 8 square plus r square equal to root 100 equal to 10 metre. வலைப்பரப்புக்கு formula வந்து pi into capital R plus small r into L சதுர அலகுகள். ஃபார்முலா படி பிரதியிடும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? 565.71 மீட்டர் ஸ்கொயர்டு. மேல் பரப்பு வந்து வட்ட வடிவத்தில் இருக்குது. ஸோ அதோட பரப்பு வந்து பையார் ஸ்கொயர்டு. அதுக்கான ஆன்சர் வந்து 113.14 மீட்டர் ஸ்கொயர்டு. மொத்த பரப்பு வந்து வலைப்பரப்பு ப்ளஸ் மேல் பரப்பு. அப்போ 565.71 ப்ளஸ் 113.14, இது ரெண்டையும் கூட்டும் பொழுது 678.85 மீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு மீட்டர் ஸ்கொயர்டுக்கான செலவு வந்து 2 ரூபா. அப்போ இத்தனை மீட்டர் ஸ்கொயர்டுக்கான செலவுங்கும்போது அதை ரெண்டால் பெருக்கிறோம். ஸோ ஆன்சர் என்ன வருது? 1357 ரூபா 72 பைசா வருது. ஓகே வியூவர்ஸ், இந்த 6 கணக்குகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எடுத்துக்காட்டுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.